வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு சந்தானம் வாழ்நாள் வெற்றி ஆகுனூல் நுகர்ச்சி ஆகிய பேறுகளைப் பெற்று வாழ்வாங்கு வாழ உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வெண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையானவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் நம நமசிவாய இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் இசைக்கிராசன் குமாரின் உறவினர் ராமச்சந்திரன் ரேணுகா தேவி தீபாவின் கணவர் ராமக்குட்டி காயத்ரி தேவியின் தோழி லதா பிரியதர்சினியின் தம்பி ராகேஷ் வணிகவியல் தாரிணியின் தங்கை சிவநேத்ரா நிவேதா பவதாரணி மதுசுரி கனிப்பொறித்துறை மகாலட்சுமி ஜெயஸ்ரீ ஆகியோரும் மனநாட்கான அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உடல்நல மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகை ஒழிந்து நலங்கள் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரிழமை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனித குலம் அமைதியினும் ஒரு பற்றாத நன்னிதி வெற்றிய வேண்டும் வெறிச்சிற்றம்பலம்